வணக்கம் நண்பா, LIJIN kanyakumari பேசுகிறேன். நம்ம LIJIN Kanyakumari military and police coaching சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற எஸ்எஸ்சி ஜிடி, அதே மாதிரி வரப்போகிற Agniveer G D, R P F, Tamil Nadu police, Delhi police இதுக்கான ரிட்டன் எக்ஸாம் கிளாஸ் தரமாக நடந்துகிட்ருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி போன தடவை அக்னிவீரில் ஃபிசிக்கலில் விட்ட நண்பர்கள், அதே மாதிரி இப்போது அதாவது இன்னையிலேருந்து எஸ்எஸ்சி ஜிடிக்கு எக்ஸாம் எழுதிட்டு ஃபிசிக்கல் போகிற நண்பர்கள், இந்த மாதிரி ஃபிசிக்கல்லையும் நீங்கள் வந்து தாராளமாக நம்ம அகாடமிக்கு வரலாம். ரிட்டன் எக்ஸாம் கிளாஸுக்கும் நம்பி வரலாம். போன தடவை பார்த்தீங்க அப்படின்னா அக்னிவீர் ஜிடியில் ஏழு நண்பர்கள் நம்ம அகாடமியிலேருந்து செலெக்ஷன் அட்டன் பண்ணாங்க. அதில் ஒரு அஞ்சு பேருக்கு வந்து கிடச்சது எல்லாருக்குமே தெரியும், இந்த நண்பர்கள் தான். ஸோ ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பி வரலாம். அதே மாதிரி தான் ரிட்டன் எக்ஸாம் கிளாஸும். ஸோ இந்த வீடியோவில் என்ன சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, நம்ம LIJIN Kanyakumari military and police coaching centre வந்து இப்போது நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற பில்டிங்கில் வந்து ரீலொகேட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இனிமேல் நீங்கள் வரீங்க அப்படின்னா இந்த பில்டிங்கில் தான் இருப்பீங்க. ஸோ டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆகும். நம்ம அகாடமிக்கு அப்படின்னு ஒரு சில
தனித்துவங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வாரம் வாரம் அதாவது எல்லா சண்டேயும் டூருக்கு விட்டு போகிறோம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதே மாதிரி டெய்லி மத்தியானமும் சாயங்காலமும் மீன் சாப்பாடு கொடுக்குறோம். சண்டே பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன். ஸோ இதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அகாடமியில் ஜாயின் பண்ண ஃபீலே வராது ஹண்ட்ரட் பர்சன்ட். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஆல்ரெடி ட்ரைனிங் பண்ணிகிட்ருக்கிற நண்பர்கள்கிட்ட கேட்டாலே தெரியும். ஸோ உண்மையிலே மற்ற அகாடமியை விட ஒரு தனித்துவமான ஒரு ஃபீல் உங்களுக்கு இங்கே கிடைக்கும் அப்படின்றதுல நான் கேரண்டி. ஸோ நீங்களும் நம்ம அகாடமிக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பர் LIJIN kanyakumari. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.